வணக்கம், welcome to Layas Naturals and Herbals Garden. இன்றைக்கி நம்ம தோட்டம் பார்த்திங்கன்னா நல்லா சூப்பரான cauliflower அறுவடைகளோட தாங்க தொடங்கியிருக்கு. நான் வந்து இந்த நாற்றுக்களெல்லாம் குட்டி குட்டியாக நிறைய வந்து அக்ரி இன்டெக்ஸில் வந்து cauliflower, broccoli, அப்புறம் வந்து முட்டைக்கோஸ், தக்காளி நாற்று, கத்திரிக்காய், இதெல்லாம் சிலதெல்லாம் நாற்றுக்கெலாம் வாங்கிட்டு வந்தேங்க. எப்போவுமே கொஞ்சம் பயந்துட்டு தான் வைப்பேன், cauliflower பூச்சி ஆயிரணும். இந்த தடவை சூப்பராக வந்திருக்குங்க. இது வெள்ளை பாவக்காய், அப்புறம் காராமணி எல்லாமே கொஞ்சம் வந்து காய்க்க ஆரம்பிச்சிருச்சுங்க. காராமணி நான் சும்மா வாங்கிட்டு வந்ததுலேருந்து தான் இந்த குட்டை காராமணி வந்து போட்டு விட்டேன். எங்கள் ஊர் சைடெல்லாம் இதை தட்டக்கான்னு சொல்லுவாங்க. அடுத்தது பாருங்கள், இதுவும் நான் அக்ரி இன்டெக்ஸ்லேருந்து வாங்கிட்டு வந்த முட்டைக்கோஸ் தாங்க. சூப்பராக வந்து வந்திருக்கு. அடுத்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட செவ்வந்தி நிறைய வெரைட்டி இருந்ததுங்க. இந்த இந்த வருஷம் நிறைய செத்து போச்சு. இருக்கிறது இப்போதைக்கு இந்த ஒரு ப்ரௌன் கலரும் ஒரு ஒயிட் அண்ட் பிங்க் கலர் ரெண்டு மூணு செடி தான். இதில் கொஞ்சம் பூக்கள் வர ஆரம்பிச்சிருச்சுங்க. அப்புறம் நீங்கள் இந்த பூவை நம்ம தோட்டத்தில் ரெகுலராக பார்த்துருப்பீங்களேங்க. சூப்பரான பூ, changing rose, cotton rose, ground lotus இந்த மாதிரியெல்லாம் சொல்லுவாங்க இல்லைங்களா. காலையில் ஒரு கலர், மத்தியானம் ஒரு கலர், சாயந்தரம் ஒரு கலர்னு மாதிரி செமையாக வந்து கலக்குங்க இந்த பூவு. நாங்கள் வந்து பார்க்க பூ மாதிரியே இருக்கிற வெஜிடபிள் எது அப்படின்னு குழந்தைங்கக்கிட்ட கேட்போம். இன்றைக்கி பாருங்கள், பூ மாதிரி அழகழகாக இந்த cauliflower வந்து காய்ச்சிருக்கிறத பார்க்குறக்கு ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. ஒரு பூச்சியும் இல்லாமல். அதே மாதிரி பார்த்திங்கன்னா cauliflower மாதிரியே இந்த நூல்கோலுங்க, டர்னிப் சொல்லுவாங்க இல்லைங்களா, பச்சை நூல்கோல், குட்டி குட்டியாக ஒரு குழந்த வயிறு மாதிரி பார்க்க அழகாக இருக்குங்க இந்த நூல்கோல். குருமா பண்ணால் சூப்பராக இருக்கும். நான் வந்து நல்லா சின்ன வெங்காயம் தேங்காயெல்லாம் இது பண்ணி சப்பாத்திக்கு அந்த மாதிரி குருமா பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்குங்க இந்த நூல்கோல். அவ்வளோ எலசாக வந்து நம்மளுக்கு கிடச்சிருக்குங்க. இப்போ என்னடா ஏதோ ஒரு களிமண்ணை போட்டு சுற்றுற மாதிரி இருக்குன்னு பார்க்குறீங்களா? நம்ம தோட்டத்திலேருந்து எடுத்துகிட்டு வந்த இலந்த பழத்தை எல்லாங்க கரும்பு சக்கரை, மிளகா, அப்புறம் வந்து கொஞ்சமாக உப்பு, பெருங்காயம் எல்லாம் போட்டு சூப்பராக அரைச்சிட்டேங்க. சொல்லும்போதே நாக்கில் எச்சி ஊறுதுங்க. நல்லா காஞ்ச பின்னாடி இலந்த வடை சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டுங்க வெயிலில் கொண்டு போய் ரெண்டு மூணு தட்டத்தில் காய வச்சு வச்சுருக்கேங்க. நல்லாவே காஞ்சிட்ருக்குது. நல்லா வெளிச்சம் சூரியன் அடிக்கிறதுனாலங்க ம மத்தியான நேரத்தில் நல்லா காஞ்சிட்ருக்குங்க. இது வந்து ஒரு ஒரு மணி ஒன்றரை மணி போல் சேஞ்சிங் ரோஸை பாருங்கள், கலர் கலராக மாறும் அப்படின்னு நான் சொன்னேன் இல்லைங்களா. அப்படியே வந்து லைட் பிங்க் கலருக்கு மாறிடுச்சு. வெயில் இல்லை அப்படின்னா கொஞ்சம் கலர் மாறுறது கம்மியாக இருக்கும். இன்றைக்கி நல்ல வெயிலுங்க, அதனால சூப்பராக கலர் மாறிடுச்சு. ஒரு அஞ்சாறு பூ வந்து பூத்திருந்தது. அழகாக வந்து எடுத்தாச்சுங்க. அப்படியே பஞ்சு மிட்டாய் கூட்டம் மாதிரி பார்க்க நல்லாயிருக்கும். இன்றைக்கி வந்து ஒரு நாலஞ்சு பூவை எடுத்துட்டு அடுத்த வேலை என்னன்னு பார்க்கலாம் அப்படின்ட்டு ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுட்டு, அப்புறம் தூதுவளை கொஞ்சம் ரசத்துக்கு வேணும்னு அதுவும் எடுத்தேங்க. அப்புறம் இப்போ நான் எடுக்கிறது வந்து ரோஸ்மெரிங்க. நம்மளோட ஆயிலுக்கு வந்து ரோஸ்மெரி, அப்புறம் கேசவர்த்தினி, அப்புறம் வெள்ளை, அப்புறம் மஞ்சள் கரிசலாங்கண்ணி நான் ரெகுலராக எடுப்பேங்க தோட்டத்திலிருந்து. லெமன் கிராஸ் எடுத்துக்குவேன். இன்றைக்கி அப்படித்தாங்க வந்து ரோஸ்மெரி தான் ஃபஸ்ட்டு எடுத்தேன். கிட்டத்தட்ட எட்டு செடிக்கு மேலே நம்மக்கிட்ட ரோஸ்மெரி இருந்தது. ஆனால் இப்போ வந்து ஒரு செடி ரெண்டு செடி தான். இது மஞ்சள் கரிசலாங்கண்ணிங்க. மஞ்சள் கரிசலாங்கண்ணி வந்து சூப்பராக அந்த மாதிரி இண்டு இடுக்கில் தான் வருது. ஏன்னா அங்கெல்லாம் தான் அங்கே தண்ணி அப்படியே ஊறிட்டே இருக்கும். எந்த இடத்துல தண்ணி நல்லா ஊறுதோ அங்கே வந்து கரிசலாங்கண்ணி நல்லா வருங்க. நம்ம தனியாக போட்டு வச்சாங்க கூட அந்த அளவுக்கு கரிசலாங்கண்ணியோட வளர்ச்சி இருக்காது. இது வெள்ளை கரிசலாங்கண்ணிங்க, பூ சின்னதாக இருக்கும். மஞ்சள் கரிசலாங்கண்ணிக்கு வந்து நல்லா பூ பாருங்கள் பெருசாக இருக்கும். தண்ணி இருந்தது அந்த இடத்துல தண்ணியோட ஈரப்பதம் இருக்குது அப்படின்னா நீங்கள் ஒரு சின்ன துண்டு எடுத்து வச்சுட்டிங்கனாலே போதுங்க. இந்த செடியோட ஒரு சின்ன துண்டு வச்சுட்டாலே போதும், அது பாட்டுக்கு சூப்பராக வளர்ந்துட்டே இருக்குங்க. நம்ம ஒன்றும் பெருசாக கவனிக்க வேண்டியதில்லை. இது கேசவர்த்தினி. கேசவர்த்தினியும் அதே மாதிரி தான். ஒரு செடி ரெண்டு செடி நம்ம வாங்கி வச்சிட்டோம் அப்படின்னா அதுவே வந்து விதை விழுந்து விழுந்து எக்கச்சக்கமாக வந்து வந்துருங்க. அப்புறம் மஞ்சள் கிழங்கு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி பூ பூத்துருச்சுங்க. சரி, பூ பூத்துருச்சு அப்படின்னா நம்ம இனி எடுத்துடலாம், நல்லா அறுவடைக்கு தயாராக இருக்குது அப்படின்னு தான் அர்த்தம். இன்றைக்கி வந்து ஒரு பத்து பதினஞ்சு மஞ்சள் செடி வந்து அறுவடைக்கு தயாராக இருக்குதுங்க. நான் வந்து கரிசலாங்கண்ணி, ரோஸ்மெரி, கேசவர்த்தினி எல்லாம் ஒரு கையளவுக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கேங்க. இது ஆயில் ரெடி பண்ணுறதுக்காக. அடுத்து வந்து இன்றைக்கி தோட்டத்தில் என்ன வேலைன்னு பார்த்திங்கன்னா, இந்த இந்த மூலிகைகளை எல்லாம் கொஞ்சம் நம்ம வந்து இடம் சேர்த்திட்டு க்ளீன் பண்ணிவிட்டு அடுத்து தான் நம்ம கார்டனில் என்ன வேலை அப்படின்னு பார்க்கணுங்க. வாசத்துக்காக மருகு கொஞ்சம் எடுத்திருக்கேன். மருகு சூப்பராக இருக்குங்க. மருகு, மறிக்கொழுந்து, அப்புறம் ரோஸ்மெரி மூணுமே பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். இதுக்கு முன்னாடி நான் வெயிலில் காய வச்ச வடை என்னாச்சு, இலந்த வடை என்னாச்சுன்னு பார்க்கலான்னு வந்தேங்க. சூப்பராக வந்து இலந்த வடை ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நல்லாவே காஞ்சிருச்சு. நான் கையில் எடுத்துனேன். எந்த கெமிக்கல்ஸ் ப்ரிசர்வேட்டிவ்ஸ் இல்லாமல் நம்ம வீட்டிலையே தயாரித்து நம்ம சாப்பிட்ற இலந்த வடைங்க. கடையில் வாங்குறதுங்க கூட எனக்கு தெரியல, அவ்வளோ சூப்பராக இருந்ததுங்க பார்க்கவே ப்ரௌன் கலராக. சரி, நம்மளுக்கு எவ்வளோ நேரம் தான் பார்த்துட்ருக்கிறதுன்ட்டு ஒன்று சாப்பிட்டு பார்த்தேங்க. நல்லா இனிப்பு, புளிப்பு, காரம் எல்லாம் போட்டு சூப்பராக இருந்ததுங்க. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். இலந்த பழம் கிடச்சிதுன்னா ட்ரை பண்ணுங்கள். தோட்டத்துக்கு ஒரு பச்சை கிளி ரெகுலராக வரும், உங்களுக்கு காமிக்கலாங்கிறதுக்குள்ளே பறந்து ஓடிடுச்சு. இப்போ நான் காமிக்கிற பூ வந்து பாரிஜாதம். பாரிஜாதம் அவ்வளோ சூப்பராக மணம் அடிக்குங்க. ஒரு ரெண்டு பூ எடுத்து மோந்து பார்த்திங்கன்னா அப்படியே தலை சுற்றி விட்டுரும். அவ்வளோ சூப்பரான மணமாக இருக்கும். பூவும் பார்க்க அவ்வளோ அழகாக இருக்கும். அதோட மொட்டு பார்த்திங்கன்னா தனியாகவே தெரியாதுங்க. இந்த பச்சை கலராக இலையோட இலையாகவே தான் இருக்கும். மொட்டு தனி கலரில் நிறைய பூக்கள் வரும் இல்லைங்களா, இது வந்து இலக்கடியில் இருக்கும். ஆனால் விரிஞ்சாதான் நம்மளுக்கு அங்கே மொட்டு இருந்துச்சா அப்படிங்கிற மாதிரி தெரியும். பூ வந்து நல்லா பெரிய சைஸாக தான் இருக்கும், ரோஸ் மாதிரி. காம்பு நல்லா நீளமாக இருக்கும்.
பாரிஜாதம் தலையில் வைப்பாங்களா அப்படின்னு எனக்கு தெரியல, உங்களுக்கு தெரிஞ்ச சொல்லுங்கள். நான் வந்து இதை சாமிக்கு தான் வச்சுடுவேன். அந்த ரூமே வந்து ஃப்ரீ ரூம் ஃப்ரெஷ்னருங்க நம்ம பாரிஜாதம். ஏன்னா நம்ம ரூம் ஃப்ரெஷ்னரே அடிக்க வேண்டாம், ரெண்டு நாளைக்கு ஃப்ரீயாக ரூம் ஃப்ரெஷ்னர் நம்மளுக்கு போட்ட மாதிரி அப்படி ஒரு மனம் மணக்கும். காஞ்ச பின்னாடியுமே அவ்வளோ ஒரு ஸ்மெல்லாக இருக்குங்க. இந்த பூ வந்து அப்பப்போ தான் பூக்கும். ஒரு மூணு நாலு பூ இன்றைக்கி சேர்ந்த மாதிரி பூத்துருக்கு பாருங்கள். நல்ல ஒரு வெள்ளை கலர், நல்ல ஒரு மனம், பார்க்கவும் அழகாக இருக்குங்க பாரிஜாதம். ஈஸியாக அந்த செடியை வளர்த்தலாம். மெயின்டெனன்ஸ் எல்லாம் ஒன்றும் பெருசாக இல்லைங்க. அது வாட்டுக்கு நான் வச்சிட்ருக்கிறேன், பூச்சியும் ஒன்றும் வர்றதில்ல. பாரிஜாதம் வளர்ப்பு என்ன கேட்டிங்கன்னா ஈஸி தாங்க. பாருங்கள், ஒரு கையில் ஒரு நாலஞ்சு பூ. நம்ம தோட்டம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.